வணக்கம் வணக்கம் வணக்கம். gmbmayavaramvasanai YouTube channel தமிழர் அப்துல்லா. சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்க. இதுதாங்க எங்க சேமத்தம்ம நகர் 3வது செக்டர் வரசித்தி விநாயகர் கோயில் அருகில வந்து வருஷம் வருஷம் மிகவும் விமர்சையா கொண்டாடுற ஒரு ஐயப்பன் பூஜைங்க. இந்த ஐயப்பன் பூஜையில பல பேர் கண்டுக்கிறாங்க, பல பேர் வந்து பார்க்குறாங்க, பல பேர் வந்து நன்கொடை கொடுக்குறாங்க. பல விஷயங்கள் இந்த கோவில்ல வருஷம் வருஷம் நடக்குதுங்க. அன்னதானத்திலேருந்து பாட்டு கச்சேரியிலேருந்து இன்னும் அந்த கலை நயம் மிக்க பல உறவினர்கள், பல திறமையானவர்கள், பல சாதனையாளர்கள் இங்க தன்னோட பர்ஃபார்மன்ஸை தன்னோட திறமையெல்லாம் வெளிப்படுத்துறாங்க. இப்படிப்பட்ட பாடகர்லாம் நிறைய பாடகர்கள்லாம் பாடுற பாடலை நான் வீடியோ பண்ணிடுறேன். அந்த பாடலை வந்து எனக்கு மாண்டேஷன் ஆகாதனால நான் வந்து அதை அப்லோட் பண்ண முடியல. அந்த மாண்டேஷன் ஆகிறதுக்கு முதல் காரணமா இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்களும் பக்தர்களும் ஐயப்ப உறவுகளும் எஸ்எஸ்டி புலி குறிப்புகளும் ஐயா இறை சேவகர் எல்சிடி ராஜேந்திரன் அவர்களும் நினைச்சால் இந்த மாதிரி வருஷம் வருஷம் எனக்கு வந்து வீடியோ பண்றதுக்கும் அதை வைரலாக்கிறதுக்கும் முடியும். எந்த பக்தர்களும் எந்த ஒரு நண்பர்களும் என்னோட சேனலை வந்து எந்த வீடியோ போட்டாலும் வைரலாக மாட்டுது. அப்படி வைரலாகி மானிடேஷன் கிடைச்சிச்சுன்னா இந்த பாடல்கள் நான் வீடியோ பண்ற முழு வீடியோவும் முழு பாடல்களையும் நான் போட முடியும். உண்மையிலே மெய்சிலிருக்கிற அளவுக்கு இந்த அம்மா நம்ம KP Sundarambal அவர்களோட எடுத்து பாடினாங்க. அவ்வளோ அற்புதமா இருந்ததுங்க. என்னவோ தெரியல, நான் வந்து நிறைய கச்சேரிகள், நிறைய சினிமா ப்ரோக்ராம், கேசட்டு வெளியீட்டு விழா, எங்க பெப்சி மேதின விழா எல்லாத்தையுமே எடுக்கிறேன். அங்கங்க நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள்லாம் நடக்குது. அதையெல்லாம் என்ன அப்படியே அப்லோட் பண்ண முடியாதனால நிறைய சிரமத்துக்கு நிறைய கஷ்டத்துக்கு ஆளாகிறேன், மன வருத்தத்துக்கு ஆளாகிறேன். தயவு செய்து உறவுகளே, கோயம்பேடு சேமத்தம்ம நகர் 3வது செக்டர் நம்ம ஐயா முகேஷ் அவர்கள் மிகவும் சிறந்த ஒரு பாடகரா திகழ்ந்து பல சாதனைகளை படைச்சிருக்காருங்கிறது போன வீடியோவிலும் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த எஸ்எஸ்டி புலிக்கூட்டம் நம்ம பிரபாகர் ராஜா எம்எல்ஏ, நம்ம லோகண்ண, என்ஆர் தனபாலு இவங்கெல்லாம் வந்து ஆயிரம் கணக்கில் வந்து இங்க வந்து அன்னதானம் வழங்குவாங்க. அதெல்லாம் எடுத்து போடுவேன், யாரும் பார்க்கறது இல்லையே. அதுல வர வீடியோக்கள், அதுல வர நண்பர்கள் எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான். சிரிக்கிறாங்க, நம்ம சேனல்ல பேர் சொல்லுவாங்க, ஆனா பார்க்க மாட்டாங்க. இப்படிதாங்க என்னை சேர்ந்த நண்பர்களுமே கூட இருந்து அந்த சேனலை பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் அவுத்து போட்டு ஆடணும், அல்லது பொய் பொய்யா சொல்லணும், இல்ல இல்லாதும் பொல்லாதுமா திரைப்படத்தை பற்றி விமர்சனம் பண்ணணும், அரசியலை பத்தி நம்ம விஜய மாதிரி அள்ளி விடணும், கவுக்கணும். அப்படி இருக்கிற யூடியூபர்களை தான் நம்ம தமிழர்கள் வந்து முன்னேற்றுவாங்க.
என்னடா 2-4 வருஷமா வந்து பல பாடலை பாடி ஒரு பாடலுக்கு 20,000 30,000 செலவு பண்ணி அந்த பாடல்கள்லாம் போடுறேன். யாராவது மனசு வந்து ஒரு 5 பேருக்கு ஷேர் பண்ணாலே போதும், ஒரு லைக் போடலாம், ஒரு கமெண்ட் பண்ணலாம். ஏன் மறுக்கிறாங்கன்னு தெரியல. இந்த எஸ்எஸ்டி புலிக்கூட்டம் எல்சிடி ராஜேந்திரன் இருக்கார, இவர் தாங்க நம்ம மார்க்கெட்ல மிகப்பெரிய தொழிலதிபரா விளங்கி வராரு. இவருக்கு தெரியாத பெரிய மனிதர்களே கிடையாது. எம்எல்ஏ முதல் எம்பி வர லோக்கல்ல உள்ள அத்தனை தொழிலதிபர்களும் செல்வந்தர்களும் இவருக்கு வந்து பழக்கமானவங்க. அதனால இந்த ஐயப்பன் பூஜை 20வது ஆண்டு விழா மிக விமர்சையா ரொம்ப அற்புதமா எடுத்து முன்னெடுத்து செய்கிறாரு. இந்த ஐயா வாழ்நாள் ஃபுல்லா இறை சேவகரா வந்து திகழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் இவருக்கு நீண்ட ஆயுசையும் நீண்ட அருளையும் கொடுத்து எல்லா செல்வங்களையும் இவர் பெற்று மேலும் மேலும் பல ஏழைகளுக்கு பல சிறிய பக்தர்களுக்கு உதவி செய்ய வேணும் தான் இந்த காணொலி. இதை பாருங்க, அந்த கச்சேரிய கேட்கும் போது அப்படியே புல்லரிக்குதுங்க, நமக்கு மெய் சிலுக்குது. ஐயப்பனுக்காக நம்ம வந்து 40 நாள் மக்கள் விரதம் இருந்து காலையில மாலையில குளிச்சு பூஜை பரிகாரம் செஞ்சு அந்த இருமுடி கட்டிக்கிட்டு அப்படியே அவங்க மலைக்கு போகும்போது சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சாமி சரணம் அப்படின்னு பாடுற பாட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதையெல்லாம் கேட்கும்போது எல்லா தெய்வங்களும் ஒண்ணுதான், நம்ம வணங்குற விதம் தான் வேறு வேறுங்கிறது நான் உணர்ந்தேன். அதே மாதிரி கிருஷ்ணா இருந்தாலும் சரி, இந்துக்களா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, அனைவருமே அவங்க அவங்க வேண்டிய தெய்வத்தை அவங்க அவங்களுக்கு தேவைப்படும் தெய்வங்களை வணங்கி பக்தி பரவசத்தோடு விரதம் இருந்து, இப்ப இஸ்லாமியர்கள் வந்து நோன்பு வைக்கிறாங்க, 30 நாள் நோன்பு, அதை எவ்வளவு ஒழுக்கமா கடைபிடிச்சு அவங்களுக்கு தேவையானதை கேட்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஐயப்பன் பக்தர்கள் எவ்வளவு அற்புதமா விரதம் இருந்து அவங்களோட கடமைகளை நிறைவேற்றி வைக்கிறாங்க. அதே மாதிரி தைப்பூசத்துல வந்து நம்ம பழனி ஆண்டவருக்காக மாலை போட்டு எல்லாருமே பரிகாரம் செஞ்சு காவடி தூக்குவாங்க. அதே மாதிரி கிறிஸ்டின் வந்து அவங்க இந்த வரப்போற கிறிஸ்துமஸுக்கு அவங்க விமர்சையா கொண்டாடி அவங்க தெய்வத்தை கொண்டாடுவாங்க. இதையெல்லாம் நான் வந்து ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனிதர்களா பிறந்து விட்டோம். இந்த மனிதர்களுக்கு சில காலம்தான் இந்த பூமியில இடம் உண்டு. அதுக்கு பிறகு ஆண்டாண்டு காலம் வந்து மண்ணை நாம சுமக்க போறோம். அந்த சுமக்கிற காலத்துல நம்மளால முடிஞ்ச பல நன்மைகளை பல சேவைகளை பலருக்கு செஞ்சு நல்ல பேரோட நம்ம வந்து இந்த உலகத்திலிருந்து இந்த மண் உலகத்திலிருந்து இறைவன்கிட்ட போய் சேரும் போதுதான் நமக்கு அனைத்து செல்வங்களும் பெற்றதா நம்ம வந்து பெறுறோம்.
ஒரு சிறு துரும்பா இருந்தா கூட சரிங்க, பல்குத்த உதவுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்னதானங்கிறது வந்து ஒரு சிறு துரும்பா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு சிறு உணவு, ஒரு பாயசம், ஒரு பருப்பு, ஒரு வடை, ஒரு அப்பளம் அப்படின்ட்டு மனசார சாப்பிட்டுட்டு போறாங்கல்ல மக்கள், அதுதாங்க அன்னதானம். அதே மாதிரி இந்த கச்சேரி, இந்த ஐயப்பன் பூஜையோட பரிகாரம், அந்த இருமுடி தூக்குறது, இதையெல்லாம் வந்து வருஷம் வருஷம் இவங்க வந்து செய்யறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அவங்களுக்கு இறைவன் மேல பக்தி இருக்குங்கிறத நம்ம கண்கூடா பாக்குறோம். அதனால்தான் எல்சிடி ராஜேந்திரன் அவர்கள் இவ்வளோ பேருக்கு வந்து அன்னதானம் வழங்கி இந்த மாதிரி ஒரு பாட்டு கச்சேரி வச்சு அழகான நடன அமைப்புகள்லாம் வச்சு பெரிய பெரிய வல்லுநர்கள் சாதனையார்கள்லாம் அழைத்து வந்து கௌரவப்படுத்தி அற்புதமா செயல்பட்டு இருக்காருங்க. நம்ம கோயம்பேடு 3வது செக்டர் சீனிவாச நகர்ல அமர்ந்திருக்க ஸ்ரீ விநாயகர் கோயில் சன்னதியில இந்த விழா நடக்குதுங்க. எவ்வளவு பேர் கை தட்டி ஆரவாரம் பண்ணி அன்போட அனுசரிப்போட இந்த பாட்டை ரசிக்கிறாங்க பாருங்க. இதுதாங்க, இதை பார்த்து ரசிச்சு மற்றவங்க பரவசப்படுறத வந்து கண்டு அவர் வந்து மகிழ்ச்சி பெறாருனாக்க அவர் தாங்க இறை சேவகர் சொல்றது. இறை பக்தர், இறை சேவகர்ங்கிறதா அந்த எல்சிடி ராஜேந்திரன் அவர்கள். நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இந்த காணொலியை பார்த்து உங்களுக்கு மனசு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஒரு ஷேர் பண்ணி, ஒரு கமெண்ட் பண்ணி, ஒரு 5 பேருக்கு அனுப்புனீங்கனாலே போதுங்க. கண்டிப்பா எனக்கு இறைவனால அடுத்த வருடம் இந்த காட்சிகளை பாடலோட காட்சிகளை போடுறதுக்கு இறைவன் எனக்கு வழி வகுக்கணும். அது உங்களால முடியும். பக்த கோடிகளே, எனது நண்பர்களை விட இந்த கோயம்பேடு 3வது செட்டில் வசிக்கிற அத்தனை உறவுகளும் அத்தனை நண்பர்களும் எனக்கு தெரியும். என்ன பேசுவாங்க, என்கிட்ட பழகுவாங்க. ஆனா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. அதுதாங்க வருத்தமா இருக்கு. அதனாலதான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், GMB Mayavaram Vasanai YouTube channel தமிழர் அப்துல்லா என்று சொல்லுங்கள் என்று சொன்ன நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வணக்கங்களும்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.